வணக்கம் மக்களே, நான் உங்களோட Win Elango. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரையும் மீண்டும் ஒரு முறையாக வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம ஒரு பிளாஸ்டிக் பற்றின ஒரு விழிப்புணர்வு ஒரு பதிவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதி எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சுற்றுலா தலமான ஏற்காடு மலைப்பகுதியில் தான் நடந்த சம்பவங்கள் இது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதர் குலத்திற்கே எதிரான ஒரு விரோதமான ஒன்று. இந்த உலகத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் எந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறதோ அதே அளவிற்கு அதை விட அ அதிகமான அளவில் வந்து பார்த்திங்கன்னா சீர்கேடுகளும் வளர்ந்து கொண்டே இருக்குது. இது வந்து சுற்றுச்சூழல் மாசடைவதற்கு மிக முக்கியமான காரணியாக நாம் அதிகமாக இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய இந்த நெகிழி பொருட்களுடைய வளர்ச்சி மிக முக்கிய பங்கு வகிக்குது அந்த சீர்கேடுகளில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்ஸு, பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பொருட்கள் வந்து இது பயன்படுத்த பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால சீர்கேடுகளுக்கு இது வழிவகுக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது தான் இந்த பிளாஸ்டிக். சரிங்களா? வருடத்திற்கு சுமார் எட்டுலேருந்து பத்து மில்லியன் பாலித்தீன் கவர்கள் மட்டும் உற்பத்தி செய்யப்பட்டு வரதாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதே மாதிரி மருத்துவம், வணிகம், அறிவியல் என அனைத்து துறைகளிலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலாக இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பிளாஸ்டிக் மூலம் வந்து பார்த்திங்கன்னா வாகன உதிரி பாகங்கள், தண்ணீர் பைப்பு, பிளாஸ்டிக் குடம், அதுக்கப்புறம் அணிகலன்கள், பலதரப்பட்ட உபகரணங்கள், விளையாட்டு பொருட்கள், தண்ணீர் பாட்டில்கள், சாராய பாட்டில்கள், அப்புறம் செருப்பு, இந்த மாதிரி வந்து டிவி, மொபைல், ஏன் நம்ம பயன்படுத்திட்டு இருக்க மொபைலில் கூட வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறையா பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த நெகிழியை வந்து அதிகமாக உபயோகிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ் இதெல்லாமே எடை குறைவாக இருக்கும், எடுத்து செல்வதற்கும் மிக சுலபமாக இருக்கிறதுனால, விலையும் கம்மியாக கிடைக்கிறதுனால மக்கள் வந்து இதை அதிகமாக வந்து பயன்படுத்திட்டாங்க. உதாரணம் சொல்லணும்னா, ஒரு சில்வர் குடமோ ஒரு பித்தளை குடமோ நீங்கள் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணம் செலவாகும். இதே ஒரு பிளாஸ்டிக் குடம்னா ஒரு நூறுரூவாயில் குடத்தை வாங்கி வச்சுட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா காரணங்கள் வந்து இது இருக்குது. நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வராங்க. நம்ம என்ன தான் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதற்கு எளிதாக இருந்தாலும் அதனால் அதனால் விளையும் தீமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நெகிழியை தயாரிக்கும் பொழுது வெளிப்படக்கூடிய ரசாயன கழிவுகள் நீர்நிலைகளில் கலந்து விட்டாங்க அப்படின்னா அதுவும் மாசுபடுது. அது மட்டும் இல்லாமல் நீர்களை நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்கள், அப்புறம் அதை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்துக்குமே பாதிப்பாகுது. இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்காத குப்பைகள். இவை எளிதில் மண்ணில் வளத்தை சே மண்ணுடைய வளத்தை கெடுப்பது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் மட்டம் உயர்வதை வந்து தடுக்குது. பாலித்தீன் கவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் பூமியில் மக்காமல் அப்படியே இருந்துடும். இதனால் வந்து பூமியில் வந்து வறண்ட நிலைக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாயிடும். அதே மாதிரி நம்ம உணவகங்கள் இருக்கு இல்லைங்களா, ஹோட்டலில் வாங்கக்கூடிய பொருட்களும் நிறையா பிளாஸ்டிக் கவரில் கொடுக்குறதுனால அதனால் வந்து உடலுக்கு தீமைகளும் வந்து நிறையா இதாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நிறையா பேர் பார்த்திங்கன்னா பிரியாணி பிரியாணி அலையிறாங்க. அந்த பிரியாணிகளை கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிளாஸ்டிக் டப்பாக்களில் அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இதனால் பல தீமைகள் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சாராய பாட்டிலு பெருசு சின்னதுன்னு கிடக்குது, தண்ணீர் பாட்டிலு இது எல்லாமே கிடக்குது. இதுவுமே வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் தான். சரிங்களா? நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம உண்ணும் தின உணவுப் பொருட்கள் பயன்படுத்தாமல் முன்னாடி பயன்படுத்துகிற மாதிரி வாழை இலை அந்த மாதிரியான பொருட்களை வந்து நம்ம வாழை இலை போன்ற பொருட்களை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் சந்தைக்கு போகும்பொழுது நீங்கள் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தாமல் அதாவது நூல் பையோ இல்லை இதர பைகளை எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்காட்டில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியில் எல்லாமே மலைப்பாதைக்கு தான். சரிங்களா? மலைப்பாதைக்கு போகக்கூடிய வழியிலேயே அங்கங்கே உக்காந்துட்டு இந்த மாதிரி சாராயம் குடிச்சிட்டு, தண்ணியை குடிச்சிட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, குரங்குக்கு போகிறன்ற பேரில் பிஸ்கட் பாக்கெட்டு, குரங்குகளுக்கு தீனி வைக்கிறேன்னு பிளாஸ்டிக் பையில் வாங்கிட்டு வந்து அப்படியே தூக்கி போட்டு போகிறது, இந்த மாதிரியான பலவிதமான சீர்கேடுகளை இந்த பகுதியில் வந்து மக்கள் செஞ்சு வந்துட்டுருக்காங்க. ஒரு அழகான சுற்றுலாத்தலமான இந்த ஏற்காடில் இது போன்ற பிளாஸ்டிக் கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பைகள், சாராய புட்டிகள், தண்ணீர் புட்டிகள், பல வகையான பிளாஸ்டிக்கை வந்து நீங்கள் போகிற வழியில் வந்து போட்டு போகிறதுனால இது இயற்கைக்கும் கெடுதலாக விளைவிக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கும் கெடுதலாக விளைவிக்குது. மறுபடியும் நான் சொல்கிறேன், இது போல் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிஞ்ச வரைக்கும் தவிருங்கள். தனி மனித மாற்றமே சமூக மாற்றம். மாறுவோம், மாற்றுவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.